அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். கடவுள் மீது ஒரு நம்பிக்கை வேணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? கடவுள் மீது நம்பிக்கை வைங்க அப்படின்ட்டு. கடவுள் என்பது நம்பிக்கை தான். நம்ம உருவ வழிபாடாக வழிபட்டுட்டு இருக்கோம். கடவுள் எங்கே இருக்கார்? எல்லா இடத்துலையுமே இருக்கார். தூணில் இருக்கார், துரும்பில் இருக்கார்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்னுடைய அனுபவத்தில் உண்மையாக புலப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செடி வச்சுட்டு அந்த செடியில் தண்ணி ஊற்றி அந்த செடி வளர்ந்து வரும்பொழுது கூட இது கடவுளுடைய படைப்பில் எப்படி ஒரு அழகான ஒரு செடி வளர்ந்துருக்கு அப்படின்றத என்னுடைய மனசு அதை உணரும். ஒரு பொருளை வரைஞ்சிட்டு அந்த பொருளை நான் நேசிக்கும் பொழுது என் பின்னாடி இருக்க படத்தை நான் தான் வரைஞ்சேன். அந்த படத்தை வந்து அடிக்க அடிக்க நான் பார்க்கும்பொழுது நான் நினைப்பேன், அந்த படம் என்னையே பார்க்குற மாதிரி, அது உள்ள கடவுள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இதே போல் தான் நம்ம வந்துட்டு வெள்ளையங்கிரிய ஆண்டவரை தரிசிக்க போயிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு முழுங்கல் தடி கொடுப்பாங்க. அந்த தடியை நம்ம பற்றி தான் நம்ம மேலே ஏறி இறங்கணும். ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழல் இருக்கும். போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கேருந்து நான் இறங்கி வரும்பொழுது அந்த கழி மீது எனக்கு நிறைய பற்று வந்தது. அந்த முழுங்கல் தடி மீது அளவு கடந்த பற்று வந்தது. இதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாமா அப்படின்லாம் யோசித்தேன். இதை எடுத்துகிட்டு போனால் என்ன என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அதை நான் காசு கொடுத்து வாங்கலாம், ஆனால் காசு கொடுத்து வாங்காதனால சரி இது நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த இடத்துல வச்சுட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாமா, எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வழிபடலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்போவே என்னுடைய மனசில் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, நம்ம காசு கொடுத்து வாங்காத பொருள், அதாவது அது சிவனுடைய பொருள், சிவன் பொருள் குலநாசம் அப்படிலாம் சொல்லுவாங்க பழமொழியில். சரி இது நமக்கு தேவையில்லை, அந்த பொருள் அவருடைய பகவானுடைய பொருளை நம்ம அதை அபகரிக்கக்கூடாது, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுட்டு வந்தோம். நம்ம அதை ஊனி ஊனி நடந்து வரும்பொழுது அதில் சின்னதாக அந்த பட்டைகள்லேருந்து கிழியும் இல்லையா, அந்த முழிங்கிலேருந்து. ஸோ அதுலேருந்து அந்த கோல்லேருந்து நீங்கள் எந்த ஒரு பொருளை நீங்கள் அழுத்தம் கொடுத்து ஏறினீங்கன்னா அதுலேருந்து ஒரு கிழிச்சல் போல் விழுந்து அது என்ன பண்ணும், அந்த பலம் தாங்காமல் கிழியும் அந்த கழி. அதுலேருந்து கிழிந்ததை ஒரு சின்ன துண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய தண்டம், யோகா தண்டத்தில் நான் அதை டேப் போட்டு வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது நான் போயிட்டே வந்து ஒரு 2 மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இதை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் முழிங்களுடைய அந்த குச்சி. இதை நான் தொடும் பொழுதெல்லாம் என்னுடைய மனசில் ஒரு ஃபீல் வரும். என்ன அப்படின்னா, இது நம்மளை அந்த 7 மலைகள் கடக்க பயணம் பண்ண இது பயன் தரக்கூடியதாக இருந்தது. அதோடைய சிறு பாகங்கள் நம்முடன் இருக்கும் பொழுது ஒரு பலமான பவர், அதாவது சக்தி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. இந்த தண்டத்தை நான் அங்கே எடுத்துக்கிட்டு பயணம் பண்ணேன். ஆனால் என்ன ஊன்றி நடக்கிறதுக்கு அந்த மூன்றாவது காலம் அந்த கழி இருந்தனால அது எனக்கு ரொம்ப உள்ளுணர்வில் அது என்னை பயணம் பண்ணும்போது என்னை கூட வச்சிக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ இருந்தாலும் கழி நம்ம பணம் கொடுத்து வாங்கலை, பட் கழியிலேருந்து வந்த ஒரு பிசுறு நம்ம கூட இருந்ததுன்னா அது பெரிய பலம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு காட்டணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான், இதுதான் நம்பிக்கை, இறையோட நம்பிக்கை.